ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. ஓம் நமோ நாராயணாய. இன்று மார்கழி பதினோராம் நாள். திருவெம்பாவை மற்றும் திருப்பாவையின் பதினோராவது பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் இந்த பதிவில் பார்ப்போம். திருவெம்பாவை பாடல் பதினொன்று. மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரென்ன கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் கான் ஆரழல் போல் செய்யா வெந்நீராடி செல்வா சிறுமருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோரெம்பாவாய். சென்ற பாடலில் சிவபெருமானின் உண்மை இயல்பினை கோவில் பணிப்பெண்களிடம் கேட்டு அறிந்த கன்னியர்கள் இப்பாடலில் மலர்கள் நிறைந்திருக்கும் பொய்கையை சென்று சேர்கின்றனர். பளிங்கென தெளிந்து நிறைந்திருக்கும் தண்ணீரை கண்டதும் அதில் மூழ்கி நீராட வேண்டும் என்ற ஆவல் அவர்களின் நெஞ்சில் நிறைகிறது. இதற்கு காரணமான இறைவனின் திருவருளை வாழ்த்தும் வகையில் இப்பாடல் அமைந்துள்ளது. செறிந்த தீயினைப் போல் செம்மை நிற திருமேனி உடையவனே, வெண்மையான திருநீறு பூசியவனே, மை தீட்டிய அகன்ற கண்களை உடைய அன்னை உமாதேவியின் மணவாளனே என்று சிவபெருமானை புகழ்ந்து கொண்டே பொய்கையை வந்து அடைகின்றனர் கன்னியர்கள். எப்படி நீரானது உடல் அழுக்கை போக்கி தூய்மை செய்கிறதோ அதே போல சிவபெருமானும் தன்னை அடைந்த உயிர்களை பாசம் நீக்கி தன்னோடு சேர்த்து கொள்பவன். எனவேதான் தங்களின் மனமாசினை தூய்மை செய்யும் சிவபெருமானை ஆரழல் போல் செய்யா என அழைத்தனர். இப்படி சிவபெருமானின் சிவந்த திருமேனியை நினைத்த கன்னியர்கள் அம்மேனியின் மீது தும்பை மலர் போல் வெண்மையாக இருக்கும் திருநீற்றைக் கண்டனர். எனவே அப்பெருமானை வெந்நீராடி என்று அன்போடு அழைத்தனர். அதுபோல் இந்த மனித உயிர்கள் பாசப்பிணைப்பில் இருந்து அகன்று விட்டால் அவ்வுயிர்களுக்கு இறைவன் முக்தி அருள்வது உறுதி.
எனவேதான் இறைவனை செல்வா என்றனர் கன்னியர்கள். அதோடு இறைவனை அடையும் எளிமையான வழி அருட்சக்தியாக விளங்கும் அன்னையை மனதில் நிறுத்துவது. எனவே சிற்றிடையையும் மையிட்ட பெரிய கண்களையும் உடைய உமையவளின் மணவாளனே என்று அழைக்கின்றனர். இவ்வாறு அவர்கள் அழைக்கும் போது இறைவனுக்கும் அவர்களுக்கும் ஒரு இணக்கம் ஏற்படுகிறது. எனவே அக்கன்னியர்கள் ஐயா என்று இறைவனை அழைக்கின்றனர். இவ்வாறு இறைவனை பாடிக்கொண்டே மலர்கள் நிறைந்த வண்டுகள் மொய்க்கின்ற பொய்கையை அடைந்த கன்னியர்கள் தடாகத்தின் உள்ளே புகுந்து நீராடுகிறார்கள். அப்போது முகேர் என்னும் ஓசை எழும்படி குடைந்து குடைந்து நீராடுகிறார்கள். அவ்வாறு அவர்கள் நீரை வாரி இறைத்துக் கொள்ளும் அந்த நேரத்திலும் இறைவனின் புகழை பாடிக்கொண்டே இருக்கிறார்கள். அந்த வகையில் சிவபெருமான் ஆட்கொண்டு உய்யும் உயிர்களை குறைவுபடாமல் இளைத்து போகாமல் காக்க வேண்டியது கருணையே வடிவான அப்பெருமானின் பணி. எனவேதான் எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய் என்று கன்னியர்கள் வேண்டி நிற்கின்றனர். ஆக வாழ்க்கை என்ற குளத்தில் நாம் அனைவரும் குதித்து நீந்திக் கொண்டிருக்கிறோம். இறைவனுடைய திருவடிகளை எப்போதும் சிந்தையில் நிறுத்தி நீந்தினால் அப்பெருமானால் நாம் ஆட்கொள்ளப்பட்டு எந்தவித துன்பமும் அடையாமல் கரையேறலாம் என்ற தத்துவத்தை இப்பாடலின் மூலம் வலியுறுத்துகிறார் மாணிக்கவாசகப் பெருமான். அடுத்து திருப்பாவை பாசுரம் பதினொன்று. கற்றுக்கரவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய சென்று செருச் செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே புற்றற வல்குல் புனமயிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எற்றுக் குறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். இப்பாசுரத்தில் மற்றொரு கோபிகை பெண்ணை எழுப்ப ஆண்டாள் கோபிகைகளுடன் சேர்ந்து செல்கிறாள். இந்த பெண் மிகுந்த செல்வம் படைத்த ஒரு கோபாலனின் மகள். இவர்கள் வீட்டில் நிறைய பசுக்கூட்டங்கள் இருக்கின்றதாம். கன்றுக்குட்டிகளோடு உள்ள பசுக்கூட்டங்களை மேய்ப்பவர்களும் பகைவர்கள் முழுமையாக அழியும் வண்ணம் அவர்கள் இருக்கும் இடத்திற்கே சென்று அவர்கள் பலத்தை அழித்து அப்பகைவர்களை குன்றிப் போக செய்து விடுவார்களாம். இத்தகைய குற்றமற்ற ஆயர்குடியில் பிறந்த தங்கக் கொடியே என்று அவளை புகழ்ந்து பேசுகிறார் ஆண்டாள். பாம்பை போன்ற இடையினை உடைய மயில் போன்ற அழகிய பெண்ணே எழுந்து வா என்கிறார். அடுத்து அப்பெண்ணின் இயல்பை பற்றி சொல்ல வருகிறார். உள்ளே இருக்கும் பெண் கனிவான இயல்பை உடையவள், கிருஷ்ண பக்தி நிறைந்தவள். இவ்வளவு பக்தி இருந்தும் இன்னும் நீ எழவில்லை. நம் தோழியர் அனைவரும் கூடி வந்து உன் வீட்டு முற்றத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். மேலும் நாங்கள் எல்லோரும் அப்பரந்தாமனின் புகழை பாடிக்கொண்டிருக்கிறோம். இப்படி அவனது புகழை கேட்டும் நீ பேசாமலும் அசையாமலும் உறங்கிக் கொண்டிருக்கிறாய். அர்த்தமற்ற இந்த உறக்கத்தினால் உனக்கு என்ன பயன் என்று உறக்கத்தில் இருக்கும் பெண்ணை எழுப்பும்படி இப்பாடல் அமைந்துள்ளது. பக்தி நெறிக்கு முக்கியம் கூட்டு பிரார்த்தனை. தான் மட்டும் பக்தி செய்யாமல் தன் உடன் இருப்பவர்களும் சேர்ந்து இறைவனின் புகழை பாட வேண்டும். அப்போதுதான் அவன் அருள் கிடைக்கும் என்பதை இப்பாடல் உணர்த்துகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.